நேர்களே, காரிய தடையால் மனநோய். நான் நினச்சேன் சார், லாஸ்ட்டு நேரத்தில் ஒரு பாயிண்டில் எனக்கு வேலை கிடைக்கல, ஒரு பாயிண்டில் என்னுடைய செக்ஷ செலெக்ஷன் ஆகலை, ஒரு சும்மா மைனஸ் சென்டிமீட்டர் டிஃப்ரென்ஸில் எனக்கு போலீஸ் வேலை போயிடுச்சு. இந்த மாதிரி சொல்கிறேங்க. பெரிய வியாபாரம் டீல் முடிச்சிட்டேன், சைன் பண்ணிட்டாங்க, ஆனால் அதில் நெக்ஸ்ட் டே அவங்க பாஸ் வந்து இது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. இந்த மாதிரி காரிய தடையினால் மனநோய் இருக்குது சார், என்ன செய்தால் காரிய தடை நீங்கி நான் சந்தோஷமாக இருப்பேன்? பாருங்க, காரிய தடை நடக்கிறதுக்கு பல ஆயிரம் காம்பினேஷன் இருக்குது. இது ஒரு அஞ்சு நிமிஷத்தில் சொல்ல முடியாது, ஆனால் கொஞ்சம் சொல்கிறேன், அதை புரிஞ்சு கொள்ளுங்கள். அதாவது ஒரு மனிதன் படுக்கிற எடை இடம் வந்து சரியான திசை இல்லை என்றால், தென்கிழக்கு வீட்டுக்கு வடகிழக்கு துண்டிப்பு, ஜாதகத்தில் அஷ்டம சனி, ஜாதகத்தில் அஷ்டம சனி அல்லது கோச்சாரத்தில் பார்க்கும் பொழுது அஷ்டம சனியுடன் குரு மூணாம் பாவத்தில் வந்தால், அதாவது குரு மூணில் வருது, அந்த நேரம் உங்களுக்கு ஏழரை நாட்டு சனி இருக்குது, அல்லது குரு மூணுல இருந்து உங்களுக்கு சனி அஷ்டமத்தில் இருக்குது. ராகு பகவான் ராசியில் இருக்கும் பொழுது, ராகு பகவான் ராசியில் இருக்கும் பொழுது ஏழுல கேது இருக்கும். அந்த நேரம் கோச்சார குரு ஆறில் அல்லது எட்டில் இருந்தால் காரிய தடை ஏற்படுத்தும். சனி பகவான் பத்தாம் பாவத்தில் இருக்கும் பொழுது குரு கோச்சாரத்திலையும் சரியில்லை, தசாவும் மார்காதிபதி தசை நடந்தால் நல்ல நேரம் வரும் பொழுது ஏதாவது நோய் வந்துடும், நீங்கள் ஏஞ்சிட்டே போக முடியாது அந்த வேலையை பார்க்கறதுக்கு. வேலையை நாளைக்கு காலையில் போனால் ஐம்பதாயிரம் வரும், ஐம்பது லட்சம் வரும், ஆனால் திடீர்னு முது பிடிச்சிக்கும், நீங்கள் பெட்லேருந்து ஏந்திரிக்க முடியாது. அந்த மாதிரி வந்து அந்த வேலை உங்கள் கைவிட்டு போய்விடும். இதுக்கு காரணம் என்ன? உங்கள் ஜாதகத்திலையும் கவனிக்கணும். ஆறாம் பாவத்தில் சனி, லக்னாதிபதி அஸ்தம் அல்லது லக்னாதிபதி நீச்சம், ஏழுக்கு அதிபதி நீச்சன், ஏழு தான் தொழில், தொழிலுக்கு அதிபதி நீச்சனாக இருந்தால் லாஸ்ட் நேரத்தில் உங்கள் காரியத்தில் பெரிய தடை ஏற்படுத்தும். உங்கள் வீட்டின் வடகிழக்கில் டாய்லெட் பாத்ரூம் இருந்தால் அல்லது பெரிய ஸ்டோரேஜ் இருந்தால், அல்லது பிளாக் கலர் இருந்தால், தேவையில்லாத பொருள்களுடைய டம்பிங் யார்டு ஸ்டோர் இருந்தால் உங்களுக்கு அடிக்கடிக்கு காரிய தடை ஏற்படுத்தும். என்ன பரிகாரம் செய்யலாம் பாருங்க. காரிய தடைக்கு முதல் பரிகாரம் காலையில் சீக்கிரம் எழுந்திருக்க வேண்டும். இரண்டாவது, பகவான் சூரியனை கும்பிட வேண்டும். ஆதித்ய ஹிருதய சூத்திரம் படிக்க வேண்டும். விநாயகரை மனதில் நினைத்து கொண்டு தூங்கும்போது, எழுந்திரும்போது, நடக்கும் பொழுது ஓம் கங் கணபதி நம மந்திரத்தை ஜபிச்சு கொண்டே இருக்க வேண்டும். தூங்கும் போதும் ஜபிக்கணும், சாப்பிடும் போதும் ஜபிக்கணும், குளிக்கும் போதும் செய்யணும். குளிக்கும் பொழுது பக்கெட்டில் தண்ணி பிடிச்சி, ஷவரில் குளிக்கக்கூடாது, பக்கெட்டில் தண்ணி பிடிச்சிட்டு அந்த தண்ணியில் கை வச்சுட்டு நாராயண நாராயணனா இரு பதினோரு தடவை சொல்லணும். அதுக்கப்புறம் அஞ்சு தடவை கிருஷ்ணா கிருஷ்ணான்னு சொல்லணும். அதுக்கப்புறம் அஞ்சு தடவை திரௌபதி சொல்லணும். அதுக்கப்புறம் கங்கா கிருஷ்ணா கோதாவரியுடைய நாமம் ஜபம் செய்து தண்ணீர், அந்த தண்ணீரால் குளித்தால் கண்டிப்பாக உங்களுடைய சகல காரிய தடை நீங்கி நீங்கள் எல்லா மனநோயிலிருந்து வெளியே வந்து சந்தோஷமாக சுகமாக வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.